தந்தை என்னும் தெய்வம் ஒன்று தாங்கி என்னை காத்ததுவோ, தீபம்
வணக்கம். நான்காம் திகதி ஆவணி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இன்று புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து ஆடி அமாவாசை தினத்தை முன்னிட்டு கிளிநொச்சி மாவட்டத்தில் வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்கியவர்கள் திரு அப்பாத்துரை புவிச்சந்தர், பிறந்த இடம் ஆவரங்கால். திருமதி புவிச்சந்தர் சுதாசினி, பிறந்த இடம் ஆவரங்கால், வாழும் இடம் சுவிஸ். இவர்களால் இப்பணிகளுக்காக நூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்குவதுடன் அனைத்து தந்தையர்களது ஆத்மாவும் சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கின்றோம். நன்றி.
எனும் மெழுகொன்று உருகி ஒளி தந்ததுவோ, மார்பிலே தூங்க வைத்து தோளிலே ஏற்றி வைத்து காலமெல்லாம் காத்த தெய்வம் நீங்கதானே. மார்பிலே தூங்க வைத்து தோளிலே ஏற்றி வைத்து காலமெல்லாம் காத்த தெய்வம் நீங்கதானே. அப்பா அப்பா எந்தன் அப்பா, அப்பா அப்பா ஆசை அப்பா. தந்தை என்னும் தெய்வம் ஒன்று தாங்கி என்னை காத்ததுவோ, தீபமெனும் மெழுகொன்று உருகி ஒளி தந்ததுவோ.